இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த பனையூர் பங்காளிகள் குரூப், அதுக்கு நாங்க பேர் வச்சிருக்கோம். பனையூர் மக்கள் கட்சின்னு நாங்க பேர் வச்சோம். இந்த கொள்கை விளக்கணி தலைவர் வேணரசு என்ன பண்ணார், இல்லைங்க பனையூர் மக்கள் கட்சிங்கிற பேர் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நாகரிகமா இருக்கு, அதை பனையூர் பங்களா கட்சின்னு வச்சார் அவரு. இந்த பனையூர் பங்களா கட்சியில ஒரு ஆள் இருக்கார், சி ஆர் பாஸ்கரன். இவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கத்தையும் துவக்குகின்ற பொழுது இவர் தான் வந்து தண்டவாளத்தில் தலை வச்சவர். இவர் தான் ஓடுற பஸ்ஸுக்கு முன்னால விழுந்தவர். அங்க ஏதோ தப்பிச்சு வந்தா சொல்றாரு. தப்பிச்சு வந்தாரா அல்லது தண்டவாளத்துக்கு முன்னால போய் நடிச்சிட்டு வந்தாரான்றது எல்லாருக்கும் தெரியும். அது ஒரு பக்கம். இவர் வந்து மருத்துவர் ஐயாவை விமர்சனம் செய்து விட்டு விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது விஜயகாந்துடைய கட்சிக்கு போனார். அங்க போய் விஜயகாந்த் சார்பா ஒரு தொலைக்காட்சி விவாதத்துல இருந்தார். அங்க பார்த்தாங்க, இது வந்து குள்ளநரி, இது வந்து புலி கிடையாது, இது கொட்டையை எடுத்த புலி, இது காட்டு புலி கிடையாது, இது வெறும் காகித புலி, இது கதைக்காக துரத்தி விட்டாங்க. அங்கிருந்து வந்த வேகத்தில் திரும்பவும் போய் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா காலில் விழுந்து பாட்டாளி மக்கள் கட்சியில சேர்ந்து மக்கள் தொலைக்காட்சியில நீதியின் குரல்னு ஒரு நிகழ்ச்சியை நடத்தி இருந்தார். அந்த நீதியின் குரல் என்ற தலைப்பு மக்கள் தொலைக்காட்சிக்கு சொந்தமானத கடைசியா இந்த ஆள் பண்ண அயோக்கியத்தனம், மொல்லமாடித்தனம், முடிச்சவிக்கத்தனம் இதெல்லாம் பார்த்துட்டு ஐயா வெளியே துரத்தி விட்டார். அப்ப என்ன பண்ணாரு, அந்த நீதியின் குரல் என்ற பெயருக்கும் காப்பிரைட்டை இந்த ஆள் வாங்கி வச்சுக்கிட்டு அவனால ஐயா ஏமாத்திட்டான். போகும்போது அந்த நீதியின் குரல் என்ற பெயரையும் எடுத்துட்டு போயிட்டான். அது மட்டுமல்ல, மருத்துவர் ஐயாவிடமிருந்து மக்கள் தொலைக்காட்சியை அபகரிக்க வேண்டும் என்று திட்டம் போட்டார். அதனாலதான் மருத்துவர் ஐயா இந்த சி ஆர் பாஸ்கரனை விட்டா இவன் மலை முழுங்கி மகாதேவன், ஏற்கனவே வேற எதையும் முழுங்கிதான் அந்த ஆளுக்கு பெருசா தொப்ப இருக்கு, கடைசியா மக்கள் தொலைக்காட்சி முழுங்கிடுவான்னு சொல்லிட்டு அந்த ஆளை துரத்தி விட்டார். இதுல இன்னொரு வேடிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, நரிவாய்க்கு தப்பிய மக்கள் தொலைக்காட்சி இப்ப சௌமியா அன்புமணி என்ற முதலை வாயில போய் முடங்கி போச்சு. மருத்துவர் ஐயாட்ட நீ மக்கள் தொலைக்காட்சி இல்ல. இப்பதான் சி ஆர் பாஸ்கர் பார்த்தார், அன்புமணிக்கும் சௌமியாவிற்கும் ஆதரவாக இருந்தால் நாம் ஏற்கனவே கனவு கண்ட மக்கள் தொலைக்காட்சியை இப்பொழுது அபகரித்துக் கொள்ளலாம் அப்படின்னு ஒரு திட்டத்தை போட்டு சமீபத்தில் ஒரு தொலைக்காட்சியை பேட்டி கொடுக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் மருத்துவர் ஐயா, சட்டமன்ற உறுப்பினர் அருள், கௌரவ தலைவர் ஜி கே மணி இவர்கள் எல்லாம் சேர்ந்து சேலத்திலே பொதுக்குழு நடத்தியது. அது ஒரு பொதுக்குழு கிடையாது, நாடகம் என்கிறார். இந்த ஆளே ஒரு மிகப்பெரிய நாடக நடிகர். யாரு? இந்த சி ஆர் பாஸ்கர். நாடகம் நடிப்பதில், நாடகம் நடத்துவதில், நடிக்க நடித்து ஏமாற்றுவதில் கைதேர்ந்தவர். இவர் வந்து ஒரு போராளி மருத்துவர் ஐயாவை பார்த்து, அவரோடு நின்று போராடுகிறவர்களை பார்த்து நாடகம் நடத்துறான்னு கதை விட்டுட்டு இருக்கார்.
ஒரு நியாயம் வேண்டாமா சி ஆர் பாஸ்கரா? நீ பண்ண அயோக்கியத்தனம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. நீ எத்தனை பேருக்கு டெல்லியில தொலைக்காட்சி நிறுவனம் ஆரம்பிப்பதற்கு அனுமதி வாங்கி பெற்று பெற்று தருகிறேன், லைசன்ஸ் வாங்கி தருகிறேன் என்று சொல்லி எத்தனை பேரை ஏமாற்றி கொண்டிருக்கிறாய் என்பது எல்லோருக்கும் தெரியும். உனக்கு பலமுறை சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு வந்து வாய்ப்பு கொடுத்தார் மருத்துவர் ஐயா. உன்னை இந்த மக்கள் நம்பல. மருத்துவர் ஐயா வேறு வழி இல்லாமல் ஒரு நீண்ட காலம் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிறாய் என்று நினைத்து உனக்கு தேர்தலில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கொடுத்தார். ஆனால் நீ அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்ளாமல் உன்னை மக்கள் நம்பவில்லை, ஓட்டு போடல, நீ தோத்து போயிட்ட. தோத்து போயிட்டு இன்னைக்கு வந்து ஐயாவோடு நின்று தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர்களை வேண்டுமென்றே திட்டமிட்டு வசைபாடுகிறாய். ஜி கே மணி என்ன செஞ்சார், அருள் என்ன செஞ்சார் கேட்கிற. நீ என்ன செஞ்ச இந்த கட்சியில? இந்த கட்சியை வைத்து நீ பொருளாதாரத்தில் வளர்ந்தாய். இந்த கட்சியை வைத்து மக்கள் தொலைக்காட்சி மூலம் ஊடக விளம்பரத்திற்கு வந்தாய். மருத்துவர் ஐயாவை வைத்து ஊடக விளம்பரத்திற்கு வந்து ஊடகத்தின் மூலம் நீ கோடிக்கணக்கான சொத்துக்களை சேர்த்தாய். இன்றைக்கு அந்த சொத்துக்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், போதாத குறைக்கு மக்கள் தொலைக்காட்சி அபகரிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு நீ ஒரு காகித புலி, காட்டு புலியை போல நாடகமாடி கொண்டிருக்கிறாய். ஒருவர் சீமான் ஊடக விவாதங்களில் அந்த ஊடகவியலாளர்களை வரம்பு மீறி திட்டுவார். அதே போல இந்த சி ஆர் பாஸ்கரன் தன்னை ஊடகவியலாளர் என்று சொல்லிக் கொள்கின்ற சி ஆர் பாஸ்கரன் நீதியின் குரல் என்ற நிகழ்ச்சியில் பலரை பேட்டி எடுத்த இந்த சி ஆர் பாஸ்கரன் இவரை ஒரு தொலைக்காட்சி நிறுவனம், ஒரு யூடியூப் தொலைக்காட்சி நிறுவனம் பேட்டி எடுக்கின்ற பொழுது அந்த பேட்டி எடுப்பவனை மிரட்டுகிறார். என்ன என்னை தூண்டி விட்டு கேள்வி கேட்கிறாயா, என்ன என்னை வந்து நீ வந்து வேறு மாதிரி என்ன த்ரெட்டன் செய்கிறாயா என்று அந்த கேள்வி கேட்பவனை பார்த்து வேண்டும் என்று அவனை மிரட்டும் துணியில் பேசுகிறார். ஏன்னா அவன் உண்மையை கேட்கிறான். பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயா ஆரம்பிச்சது தானே, அன்புமணி ஏன் போனார் கேட்டா இவனுக்கு கேள்வி, இவனுக்கு கோபம் வருது. யாருக்கு? சி ஆர் பாஸ்கருக்கு. அந்த ஊடகவியலாளன் கேட்கின்ற கேள்விக்கு ஒழுங்கான கேள்வி, நேர்மையான நியாயமாக வரம்புக்கு உட்பட்டு கேட்கின்ற கேள்விக்கு கூட வரம்பு மீறுகிறார் இந்த சி ஆர் பாஸ்கரன். அது மட்டுமல்ல, இவர் சொன்னது எல்லாமே பொய். அது நீங்க யாரு? நாங்க தான் கட்சியின் நிறுவனம். கட்சி இவர் நிறுவனாரா? கட்சியை விலை பேச துடித்தவர் சி ஆர் பாஸ்கரன். நான் என்ன கேட்கிறேன், அன்புமணியிடம் தான் கட்சி இருந்தது, பாட்டாளி மக்கள் கட்சி. மருத்துவர் ஐயா நான்கு ஐந்து ஆண்டு காலம் சரியாக செயல்பட முடியாமல் இருந்தார். இந்த சி ஆர் பாஸ்கரனே சொன்னாரு, யாருக்காவது பொறுப்பு போடுனா போய் சின்னையா அன்புமணிகிட்ட கேட்டுவாங்க, அவர் சொன்னா போடுறேன்னு சொல்றாரு ஐயா. அப்படித்தான் அன்புமணிகிட்ட கட்சி கொடுத்து வச்சிருந்தாரு ஐயா. அவர் கேட்டு தானே பொறுப்பு போட்டாரு. அப்புறம் ஏன் வந்து தைலாபுரத்துல இருந்து கட்சியை பிரிச்சு ஓடுனீங்க? யார் காரணம்? சி ஆர் பாஸ்கரன் போன்ற உங்களை போன்ற ஆட்கள் தான். மகாபலிபுரத்துல வன்னியர் சங்க மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டில நிகழ்ச்சி தொகுப்பாளரா உன்னை போடக்கூடாதுன்னாரு ஐயா.
இவன் வெறும் வாய் வியாபாரி, இவன் வாய் ஜாலம் காட்டுறவன், இவனை வந்து வன்னியர் சங்கத்தினுடைய மாநாட்டிலே தொகுப்பாளரா போடாதீங்கன்னு சொன்னாரு. ஆனால் நீ என்ன பண்ண? அன்புமணியின் காலில் விழுந்து கதறி, சௌமியா காலில் விழுந்து கதறி அந்த மகாபலிபுரம் மாநாட்டில் தொகுப்பாளராக வாய்ப்பை பெற்றாய். அதுல இருந்து முடிவு பண்ணிட்ட, ரைட்டு, நம்மளால வந்து மருத்துவர் ஐயாவை ஏமாத்த முடியல, அவர் உஷாரா இருக்காரு, நம்மளால ஏமாத்தக்கூடிய இடத்துல அன்புமணி இருக்காரு, சௌமியா இருக்காரு, அவங்கள ஏமாத்திடலாம். அவங்களுக்கு என்ன நிலைமைன்னு கேட்டா, இந்த மாதிரி நடிகர்கள் இன்னைக்கு அவங்களுக்கு தேவை. ஏன்னா நாடகத்தை நடத்துறதே சௌமியாவும் அன்புமணியும் தானே. இன்னும் சொல்ல போனால் நாடகத்திற்கு story, screenplay, dialogue, direction, lyrics அனைத்தும் சௌமியா தான். கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாமே சௌமியா தான். அதுல நடிப்பதில் கதாநாயகன் யாருன்னு கேட்டா அன்புமணி, நடிப்பதில் இன்னொரு நடிகர் யாருன்னு கேட்டா CR பாஸ்கரன். இவர் வந்து ஒரு மேக்கப் மேனா மினிக்கு. இந்த ஆளுக்கு வயசு நிறைய இருக்கு, எனக்கு கூட வயசு ஐம்பத்தி எட்டு ஆகி போச்சு, நாங்கெல்லாம் மறைக்கிறதே இல்லை. என்னை விட அதிக வயது வாய்ந்தவர் CR பாஸ்கரன். எப்ப பார்த்தாலும் இருபத்தி நாலு மணி நேரம் மேக்கப்லேயே இருப்பார். ஒரு மிகச்சிறந்த நடிகை கூட சில இடங்கள்ல மேக்கப் இல்லாம அடிச்சிருவாங்க. ஆனா இந்த நடிகர் CR பாஸ்கரன் மட்டும் எனி டைம் மேக்கப்லேயே தான் நடிப்பார். மேக்கப் இல்லாம நீங்க அந்த ஆளை பார்க்கவே முடியாது. மேக்கப் போட்டு நடிப்பதில் கை தேர்ந்த CR பாஸ்கரன் மருத்துவர் ஐயாவை கேள்வி கேட்பதற்கு என்ன உனக்கு தகுதி இருக்கு? நீ ஒரு வண்டியை போல் இருந்து கொண்டு ஐயா என்கின்ற மயிலை குறை கூறலாமா? நீ ஒரு கோட்டான் குயிலை பழிக்கலாமா? உனக்கு அந்த தகுதி இருக்கா? உனக்கு முகவரி கொடுத்தவர் ஐயா. உனக்கு மட்டுமல்ல, அன்புமணிக்கு ஐயா தான் முகவரி கொடுத்தார். என்னமோ சொல்ற, அன்புமணி மிகச் சிறந்த தலைவர், அன்புமணி அறிவில் சிறந்தவர், அன்புமணி அறிவில் சிறந்தவர் ஐயா சொன்னார். ஆனால்தான் நம்புறோம். ஐயா சொன்னதுனாலதான் அன்புமணி அறிவாளி நம்பணும். இல்லைன்னா நாங்க ஏன் அன்புமணி அறிவாளி நேரத்துக்கு போறோம்? நீங்க என்னை கட்டமைக்கிறீங்க. அறிவில் சிறந்தவர், அறிவில் சிறந்தவர் தனியா கட்சி ஆரம்பிச்சு ஒரு சின்னத்தை வச்சு தேர்தலில் போட்டி எடுக்கலாம் பார்ப்போம். வேற என்ன, அண்ணாவுக்கு அறிவு இருந்தது, ஆற்றல் இருந்தது, பெரியார் இருந்துட்டு வெளியே வந்தார், ஒரு கட்சி ஆரம்பிச்சார், ஆட்சி பிடிச்சாரு. உங்களுக்கு தான் அறிவு இருக்குல்ல, திறமை இருக்கு, எல்லாம் இருக்கு, ஒரு கட்சி ஆரம்பிங்க. கட்சிக்கு பேர் தான் நாங்களே கொடுத்துருக்கோமே, அதுக்கு நீங்க அலைய வேண்டாம். பனையூர் மக்கள் கட்சின்னு வச்சுக்கோங்க, இல்ல பனையூர் பங்களா கட்சின்னு வச்சுக்கோங்க, இல்லைன்னா சௌமியா முன்னேற்ற கழகம்னு வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நீங்க நடத்துக்கு பார்ப்போம். அறிவு இருக்குல்ல, சும்மா வெறும் வாய் ஜாலம் காட்டுறீங்க. அறிவு இருக்குது, ஆற்றல் இருக்குது, நாங்க போராடினா என்னத்தை போராடி கிழிச்சிங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தலைவரானார் அன்புமணி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஏன் வன்னியர் இடஒதுக்கீட்டுக்காக போராடல? ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து மத்திய அமைச்சராக இருந்தார் அன்புமணி. அன்னைக்கு வன்னியர்களுக்கு மத்திய அரசுல ஏன் இடஒதுக்கீடு கொண்டு வர போராடல? ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து மத்திய அமைச்சராக இருந்த அன்புமணி அன்றைக்கு கலைஞர் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு ஏன் அன்னைக்கு அன்புமணி வந்து கலைஞரை வலியுறுத்தல? எல்லாமே டாக்டர் ஐயா தான் போராடுவார், எல்லாமே அவர் தான் போராடுவார். அப்புறம் நீங்க எதுக்கு தலைவர், உங்களுக்கு எதுக்கு கட்சி, உங்களுக்கு எதுக்கு வந்து அவதாரம், உங்களுக்கு எதுக்கு பொறுப்பு, உங்களுக்கு எதுக்கு மேடை, உங்களுக்கு எதுக்கு ஒளிபெருக்கி, நீங்க எதுக்கு பேசுறீங்க?
ஐயா என்ன பண்ணார்? ஏன் வாங்கி கொடுக்கல? ஏன் திமுக கூட்டணி இருந்துச்சு அன்னைக்கு ஏன் வாங்கி கொடுக்கல? அன்னைக்கே நீங்க பேசல? அன்னைக்கு நீங்க ஐயா கேட்டிருக்கலாம்ல? அன்னைக்கு அன்புமணி தான் இருந்தார், அவர் பேசிருக்கலாம்ல? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இளைஞரணி தலைவரா இருக்காரு. இளைஞரணி தலைவரா இருக்கும் போதே அன்புமணி போராடி இருக்கலாமே, யாரா வேணாம்னு சொன்னோமா? நீங்க போராடாம ஏமாத்திட்டு இன்னைக்கு மருத்துவர் ஐயாவிடம் இருந்து கட்சியை அபகரிக்கணும் திட்டம் போட்டுட்டு கட்சியை அபகரிப்பதற்கு நாடகமாடுகிறீர்கள். இதுல இன்னொன்னு சொல்றாரு, அந்த பத்திரிகையாளர் கேட்கிறாரு, அன்புமணி கட்சியை கைப்பற்றினார் என்பதை இந்த சி ஆர் பாஸ்கரன் பட்டவர்த்தனமாக பகிரங்கமாக ஒப்புக்கொள்கிறார். இதுல இவர் பெரிய ஊடகவியலாளர் கேட்கிறார் காந்தி பரசுராமன் அவர்களை பார்த்து, பாட்டாளி மக்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவர், இன்றைக்கு பசுமை தாயகத்தின் தலைவர், பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாக குழு உறுப்பினர் ஸ்ரீகாந்தி பரசுராமன் அவர்களை பார்த்து, நீங்களா யார்? இத்தனை நாள் அவர்கள யாருன்னு தெரியாம நீ பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்த, இது வரைக்கும் என்ன ஐயா உகாண்டாவில இருந்தியா? ஸ்ரீகாந்தி அவர்கள் மருத்துவர் ஐயாவுடைய மகன் தெரியாம தான் நீ இவ்வளவு நாள் பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்தியா? முகுந்தன் பரசுராமன் யாருன்னு தெரியாது, சுகந்தன் பரசுராமன் யாருன்னு தெரியாது, நீங்க எல்லாம் யாருன்னு கேக்குற, வாய்க்கு வந்தபடி பேசுறீங்கன்னு சொல்ற. முட்டாள் பயலே, எல்லாரும் வாய்க்கு வந்தாதான் பேச முடியும், யாரும் கண்ணிலையும் மூக்கிலையும் பேச முடியாது. வேண்டுமென்றால் கண் ஒரு மொழி பேசும்னு வந்து கவிதையில வர்ணிக்கலாம். யாரும் வந்து வாயை தவிர வேற எங்கேயும் பேச முடியாது. இது கூட தெரியாம நீ எல்லாம் ஊடகவியலாளரா? வாய்க்கு வந்தாதான் பேசுவாங்க. அவர்கள் பேசியது சரி, அவர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியவில்லை, அவர்களை தனிப்பட்ட முறையில் வசைபாடுகிறீர்கள். ஆனா நாங்க அன்புமணி மேல மருத்துவர் ஐயா சரியான குற்றச்சாட்டுகளை வைக்கிறார், அதுக்கு எவனும் பதில் சொல்லல. வந்து என்ன சொல்றீங்க? ஆயா பேரவை, சுசீலா பேரவை, இதேதான் உங்க பொழப்பா? அதுதான் இந்த இவனும் பேசுறான் சி ஆர் பாஸ்கரனும். உன்னை எல்லாம் ஊடகவியலாளர் நாங்கள் நினைச்ச பாரு, எங்க புத்தியை எதால அடிச்சுக்கிறதுன்னு தெரியல. உன்னை எல்லாம் ஒரு ஊடகவியலாளர், நீ எல்லாம் ஒரு சிறப்பான ஊடகத்தை நடத்துற, நீதியின் குரல்னு வச்சுக்கிட்டு அநீதியின் குரலாவே இருந்திருக்க இவ்வளவு நாளா. சுகந்தன் பரசுராமன் பேசியதில் என்ன தவறு? முகுந்தன் அவர்களை மருத்துவர் ஐயா அவர்கள் இளைஞரணி தலைவராக நியமிக்கின்ற பொழுது அவர் கட்சிக்கு வந்து நான்கு மாதங்கள் தான் ஆகிறது என்று எதிர்த்த அன்புமணி அவர்கள் கட்சிக்கு வந்து எவ்வளவு நாளில் அமைச்சரானார் என்று கேட்டார். அவருடைய கருத்துக்கு மாற்று கருத்து வைக்க முடியாத சி ஆர் பாஸ்கரன் போன்ற கோழைகள் அபாண்ட அபாண்டமாக அவதூறாக மோசமாக கருத்துக்களை வைத்து வைக்கிறார்களே தவிர கருத்துக்கு மாற்று கருத்து வைக்க முடியாத சி ஆர் பாஸ்கரன் போன்றவர்கள் ஊடகம் என்ற பெயரால் ஊடகத்தில் அமர்ந்து அமர்ந்து கொண்டு மேக்கப் போட்டு நாடகமாடிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இன்றைக்கு தமிழ்நாடு சந்தித்துக் கொண்டிருக்கின்ற அவலம். உங்களுக்கு இன்னொரு நான்கு மாதங்கள் தான் வாய்தா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலோடு உங்களுடைய மேக்கப் கலைந்து விடும். நீங்கள் போட்டுக்கொண்டு மேக்கப் போட்டுக்கொண்டு அழகிய முகமாக காட்டிக் கொண்டிருக்கின்ற உங்கள் அழகிய முகம் உங்கள் மேக்கப் கலைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு கோர முகமாகிவிடும். அதற்கு பிறகு நீங்க எல்லாம் அரசியலில் அனாதைகளாக அகதிகளாக இருக்க வேண்டிய சூழ்நிலை நெருங்கி கொண்டிருக்கிறது. அதுவரை நீங்கள் பேசிக் கொண்டிருக்கலாம், ஆனால் நாவடக்கத்தோடு பேசுங்கள். இல்லையே நாங்களும் வேறு மாதிரி பேச வேண்டி இருக்கும் என எச்சரிக்கையாக கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.